Taste Daily.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் வானிலை ஆய்வாளர் திரு selvakumar அவர்கள். அவரிடம் தற்போது இருக்கிற வடகிழக்கு பருவமழையின் நிலை குறித்து பேச இருக்கிறோம். தொடர்ந்து பேசலாம். சார் வணக்கம். சார்
வணக்கம் ஐயா, வணக்கம்.
ஆஹ் சார் இப்போ மழை அப்படிங்கிறது வடகிழக்கு பருவமழை ஸ்டார்ட் ஆகி அங்கங்க அங்கங்க பேஞ்சுக்கிட்டே இருக்கு அப்படின்ற போதும் கூட தற்போதைய தகவலாக என்ன கேட்கிறோம் அப்படின்னா ஆஹ் கேட்க முடியுது அப்படின்னா இப்போ வந்து வடகிழக்கு பருவமழையினுடைய அந்த ஃபுல் ஃபோர்ஸ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து இனிமே தான் பார்க்க போறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் நம்ம கேட்க முடியுது சில வானிலை ஆய்வாளர்கள் சொல்லும் பொழுது. நம்மளும் கூட பேசும்போது இந்த இருபதுக்கு மேல இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு அதுக்கப்புறம் தான் நம்ம நிறைய மழையை பெற முடியும் அப்படிங்கிறத வந்து நீங்களும் சொல்லியிருந்தீங்க. ஸோ தற்போதைய நிலவரப்படி எப்படி இருக்கிறது இந்த வானிலை அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாட்டை சுத்தி இந்த வடகிழக்கு பருவமழையையொட்டி?
கண்டிப்பாக, அதாவது ஏற்கனவே நமக்கு காற்று சுழற்சி வந்து மழை பொழிவை கொடுத்து அது அரபிக்கடல் சென்ற நிலையில புதிய ஒரு காற்று சுழற்சி இலங்கைக்கு தென்கிழக்கே தெற்கு பகுதி வரைக்குமே ஒரு பரந்த காற்று சுழற்சி ஒன்று நீடிக்கிறது.
ம்
ஒன்று.
ஓகே.
மேலும் ஒரு காற்று சுழற்சி சுமத்ரா தீவை ஒட்டி தென்சீன கடற்பகுதியிலிருந்து சிங்கப்பூர் மலேசியா வழியாக சுமத்ரா தீவை ஒட்டி ஒரு வளிமண்டல சுழற்சி வந்து சேர்ந்திருக்கிறது. இப்ப ரெண்டு சுழற்சி இருக்குது, ரெண்டுமே நிலநடுக்கோட்டு பகுதியில தான் இருக்கு.
ம்
இலங்கைக்கு தெற்கே ஒன்று, இலங்கைக்கு தென் கிழக்கே சுமத்ரா தீவு அருகே ஒன்று. இப்ப இலங்கைக்கு தெற்கே இருக்கக்கூடிய காற்று சுழற்சி தான் கடந்த இரண்டு நாட்களாக நேற்றைக்கும் இன்றைக்கும், நேற்று முன்தினம் கொடுத்தது அரபிக்கடல் போனது, நேற்றைக்கும் இன்றைக்கும் இலங்கைக்கு தெற்கு நோக்கி காற்று திரும்பிய காரணத்தினால தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்கள் மீது ஏறி இப்ப சென்னைக்கு வர்ற காற்று ஒற்றை குளிர்காற்று, மயிலாடுதுறைக்கு வடக்கே வர்ற காற்று எல்லாமே வெறும் குளிர்காற்று.
ம் ஓகே.
மயிலாடுதுறைக்கு தெற்கே டெல்டா மாவட்டங்கள்ல மயிலாடுதுறையோட தெற்கு பகுதி, காரைக்கால், நாகப்பட்டினம் மாவட்டம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி வரைக்கும் வர்ற காற்று இரண்டு காற்று இணைவு.
ம்
மேற்கு அதாவது வடகிழக்கு காற்றும் கிழக்கு காற்றும், கிழக்கு காற்று நீராவியை சுமந்து வரும் காற்று, வடகிழக்கிலிருந்து வரக்கூடிய தம் சென்னையிலிருந்து வர சென்னை வழியாக அந்த வடகடலோரம் வழியாக வரக்கூடியது குளிர்காற்று. இது ரெண்டும் இணையிற இடத்தினால இன்றைக்கு டெல்டாவில மழை, கனமழை, மிக கனமழை, அதிக கனமழை வரைக்கும் போயிடுச்சு.
ம்
இன்றைக்கு பாம்பனிலே இன்றைக்கு மதியம் ரெண்டரை மணி வரைக்கும் இருபத்தி மூன்று சென்டிமீட்டர் காலையிலிருந்து ஆறு மணி நேரத்துல இருபத்தி மூன்று சென்டிமீட்டரும், இப்போ மதியம் ரெண்டரைல இருந்து அஞ்சரை மணி வரைக்கும் ஒரு அஞ்சு சென்டிமீட்டரும், இருபத்தி எட்டு சென்டிமீட்டரும் இன்றைக்கு ஒரு ஒன்பது மணி நேரத்துல பாம்பன்ல கொடுத்துருக்கு.
ம்
இருபத்தி எட்டு சென்டிமீட்டர். இது பெரிய ரெட் அலர்ட் கொடுத்தப்ப கூட இந்த மழைப்பொழிவு பொழியல.
அதே போல அங்கே அருகில் இருக்கக்கூடிய அந்த பெருங்குளம்ங்கிற இடத்துல இருபத்தி ஒரு சென்டிமீட்டர், அப்புறம் ஒரு அஞ்சு எல்லாம் சேர்த்து இருபத்தி ஆறு கொடுத்துருக்காங்க. கோடியக்கரை, நாகப்பட்டினம் மாவட்டம் கோடியக்கரையில மதியம் ரெண்டரை மணிக்கே பதினாறு சென்டிமீட்டர் கொடுத்து இப்போ ஒரு நாலு சென்டிமீட்டர் இருபது சென்டிமீட்டர் கொடுத்துருக்கு மொத்தம் கோடியக்கரையில. இன்னும் தோப்புத்துறையில பன்னெண்டு, வேதாரண்யத்துல மதியம் ரெண்டரை மணி வரைக்குமே தோப்புத்துறையில பன்னெண்டு, வேதாரண்யம் பதினொன்று, நாலு வேதபதி பதினொன்று, புஷ்பவனம் பதினொன்று, வேளாங்கண்ணி பத்து, திருப்பூண்டி ஒன்பது என்று மழைப்பொழிவு நாகப்பட்டினம் மாவட்டத்திலையும் இப்போ ராமேஸ்வரம் ராமநாதபுரம் மாவட்டத்திலையும் அதிக மழை.
ம். ம்.
இப்போ இந்த மழைப்பொழிவு இன்னும் சற்று நேரத்துல விலக போகிறது. அந்த காற்று சுழற்சியானது பெரிய அளவிலே பறந்திருப்பது வந்து சுருங்கி சிறிய அளவிலே ஒரு ஒரு தீவிரமடைய போகிறது இலங்கைக்கு தெற்கே. இதனால தமிழ்நாடு ஏறி தென்கடலோரம் வழியா பயணித்தது இன்றைக்கு இரவிலிருந்து தமிழ்நாடு ஏறாமல் கோடியக்கரை முனையை மட்டும் தொட்டுக்கிட்டு ராமேஸ்வரத்தை மட்டும் தொட்டுக்கொண்டு இலங்கை மீது ஏறி பயணிக்க போகிறது. அதனால தம் மழைப்பொழிவு நாளை இருபத்தி ஒன்றாம் தேதி மருதின இருபத்தி ரெண்டாம் தேதியும் விலகலாக போகிறது, விலக போகிறது.
ஓகே.
விலகினாலும் மழைப்பொழிவு அடுத்த நிகழ்வு வரப்போகிறது. ஆக விலக போகிற அந்த சுருங்கி தீவிரம் அடைந்து மீண்டும் ஆஹ் குமரி கடற்பகுதிகளுக்கு கடல் பகுதிக்கு இருபத்தி மூன்று இருபத்தி நாலாம் தேதி அந்த காற்று சுழற்சி மீண்டும் வரப்போகிறது.
ம்.
வரும்பொழுது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கே மழைப்பொழிவை கொடுக்க போகுது இருபத்தி மூணு இருபத்தி நாலு. ஆனா பெரிய மழை, பாதிக்கும் மழை, பெரிய ரெட் அலர்ட் கொடுக்குற மழையெல்லாம் இல்ல. ஒரு வடகிழக்கு காற்று மட்டும் இப்ப குளிர்காற்று மட்டும் சென்னையில ஏறி வருது. அதாவது மயிலாடுதுறை மாவட்டத்துக்கு வடக்கே வர்றது எல்லாம் குளிர்காற்று. அப்போ வரக்கூடிய இருபத்தி மூணு இருபத்தி நாலு கிழக்கு காற்றும் வடகிழக்கு காற்றும் தமிழ்நாட்டிலே ஏறப்போகிறது. ஆனால் குளிர்காற்றோட சதவீதம் கூடுதலாக இருக்கும் என்பதனால உடனடியா இன்ஸ்டன்டா மழைப்பொழிவு கொடுத்துறாது. வெயில் வந்ததும் மழைப்பொழிவு கொடுக்கும் வகையில இருபத்தி மூன்று இருபத்தி நாலாம் தேதி வானிலை அமையப்போகிறது. அதிகாலையில இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் தேதி கடல்ல மழை பெய்யும். வெயில் வந்ததுக்கு அப்புறம் பகல்ல உள்ள வந்து மதிய வேளையில மாலை வேளையில காலைக்கு பிறகு உள் மாவட்டங்கள்ல கடலோர மாவட்டங்கள்ல மழைப்பொழிவை இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் தேதி கொடுக்கும் போது, இது ஏற்கனவே சில நாட்களுக்கு முன்னும் நம்ம அனுபவித்த ஒன்றுதான். மீண்டும் இருபத்தி மூணு இருபத்தி நாலு அப்படிப்பட்ட மழைப்பொழிவு கொடுக்கும் போகுது. பிறகு ஏற்கனவே சுமத்ரா தீவில ஒரு சுழற்சி வந்தடைந்திருக்கிறோம்னு பேசணும்னே அந்த நிகழ்வு இப்போ இன்றைக்கு காற்றழுத்த தாழ்வு நிலையாயிருக்கு. இருபத்தி மூன்றாம் தேதி நாளைய அதாவது இருபத்தி மூன்றாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக போகுது. இருபத்தி நாலாம் தேதி அது காற்றழுத்த தாழ்வு, அதாவது நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் அதே நாள்ல காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் இருபத்தி அஞ்சாம் தேதி உருவாக போகுது.
ம்.
இருபத்தி ஆறாம் தேதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமா உருவாக போகுது. இதனால இலங்கைக்கு தெற்கு புறமா இருந்து விலகி போய் மீண்டும் குமரி கடல் பகுதிக்கு வந்து இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் தேதி மழை பொழிவை கொடுக்க போகிறது இல்லையா, அந்த நிகழ்வு மீண்டும் அதோட போய் இணைஞ்சிரும். இணைஞ்சோடனே இருபத்தஞ்சாம் தேதி ஒரு மழை இடைவெளி கொடுத்துட்டு இருபத்தி ஆறாம் தேதி அந்த நிகழ்வு தமிழ்நாட்டிற்கே மழை பொழிவு தொடக்கிறோம்.
ஆ.
அப்பதான் வடகிழக்கு பருவமழையோட முழுமையான தீவிரம் தெரிய போகிறது. வடகிழக்கு பருவமழையோட தீவிரம் அப்பதான்.
அது காற்றழுத்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ, அதாவது டீப் டிப்ரெஷனாவோ அல்லது ஒரு சைக்ளோனாவோ மாறும். அப்படி மாறினால் அது தமிழ்நாட்டின் டெல்டா அல்லது வட கண்டிப்பாக இருக்கு.
சைக்ளோனுக்கு வாய்ப்பு இருக்கு. சைக்ளோனுக்கு வாய்ப்பு.
டீப் டிப்ரெஷன் சைக்ளோனுக்கு வாய்ப்பு இருக்கு. சைக்ளோன்னா பெரிய சைக்ளோன் கிடையாது, ஆரம்ப நிலை புயல், சுமார் ஒரு எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகம் கொண்டது, அவ்வளவுதான்.
ம்.
பெரிய அளவிலே புயல் கிடையாது. தொடக்க நிலை ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் புயல், சாதாரண ஒரு புயல். ஒரு புயல் உருவாக போகுது.
ம்.
வரக்கூடிய இருபத்தி ஆறாம் தேதி உருவாகி அது டெல்டா மாவட்ட கரையையோ வடகடலோர கரையையோ கடக்க வாய்ப்பு இருக்கு இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு.
ம்.
மழை பொழிவை இருபத்தி ஆறாம் தேதி சென்னைக்கும், அதாவது சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை மற்றும் நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் வரைக்கும், காரைக்கால், புதுச்சேரி உட்பட வரக்கூடிய இருபத்தி ஆறாம் தேதி மழைப்பொழிவு தொடங்கிடும்.
ம்.
அது நெருங்கி இருபத்தி ஏழாம் தேதி வந்தால் இருபத்தி ஏழாம் தேதி கிடக்கும்.
ஓகே. ஸோ டெல்டா பகுதிகள் டெல்டா பகுதிகளுக்கு மழை அப்படிங்கிறது வந்து இப்ப நீங்க சொல்ற அந்த டைம்ல இருந்து தான் கொஞ்சம் ஃபுல் ஃபிளெஜ்டா ஸ்டார்ட் ஆக போகுது.
ஒருவேளை கடலூர், புதுச்சேரி என்றால் ஆமா, கண்டிப்பா இந்த மழை எல்லாமே ஒரு ஆஹ் ஒரு தொடக்கம்தான் அப்படின்னு தான் சொல்லலாம்.
ஓகே.
ஒரு ஆரம்ப கட்டம். இதை விட கூடுதல் மழை இருக்கு இன்னமும். ராமேஸ்வரத்துக்கும் அதே போலதான், ராமநாதபுரத்துக்கும். இப்ப இது வரைக்கும் மழையே, அதாவது இப்ப பாத்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு சதவீத பகுதியில மழை இல்லை இன்றைக்கு.
ம்.
சும்மா ஒரு அஞ்சு சதவீத பகுதியில டெல்டாவிலையும் தென்கடலோரத்துல ராமநாதபுரம் மாவட்டத்துல மட்டும்தான் மழை இன்றைக்கு பெய்திருக்கு. இன்னும் தொண்ணூத்தஞ்சு சதவீத பகுதி மக்கள் மழை எப்போன்னு கேட்டுட்டு இருக்காங்க.
ம்.
டெல்டா மக்கள் எப்போ நிக்கும்னு கேட்டுட்டு இருக்காங்க. டெல்டா மக்கள் எப்போ மழை நிற்கும், வேதாரண்ய மக்கள் எப்போ மழை நிக்கும்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஆக தொண்ணூத்தஞ்சு சதவீத மக்களுக்கு விடையாகவும் இந்த இவங்களுக்கு மழை எப்போ நிக்கும்னு கேட்கறது வரக்கூடிய நாளை நாளை மறுநாள் நிற்கும் என்பதற்காக பதிலாகவும், அடுத்தவர்களுக்கு இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் தேதி பிற மாவட்டங்களுக்கு ஒரு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது என்றும், அது ஒரு திருப்தி இல்லாத மழையாக இருந்தாலும் உயிர் கொடுக்கும் மழையாக இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் தேதி கொடுத்து விட்டு இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு தீவிரமடைந்து தீவிரமடைந்துன்னு சும்மா தீவிரமடையாது.
ஓகே. ம்.
இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் தமிழ்நாட்டுக்கு ஒரு ரெட் அலர்ட் கொடுத்துரும். பெரிய ஒரு பேசு பொருளாயிடும். கடந்த சில நாட்களுக்கு முன்பு சென்னைக்கு அருகே வந்து ஒரு பெரிய பேசு பொருள் ஆனிச்சு இல்லையா, அது சென்னைக்கு மட்டும்தான் பேசு பொருள் ஆனிச்சு.
ஆமா.
ஆனா வரக்கூடிய இருபத்தி ஆறாம் தேதி மழை தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த கடலோரத்திற்கும் அனைத்து உள் மாவட்டங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் பேசு பொருளாக போகுது.
ஆ. ஓகே.
கடலோர மாவட்டங்கள் புதிதாக திருவள்ளூர், சென்னை திருவள்ளூரில் இருந்து ராமநாதபுரம் வரைக்கும் உள்ள அரசு எந்திரங்கள் முடுக்கி விடும் அளவிற்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்கும் இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம். அந்த அளவிற்கு ஒரு தீவிரமும் இருக்கும். அது கரை கடக்கும் பொழுது செயலிழந்துதான் கரை கடக்கும். இதனால இந்த நிகழ்வை வந்து
அந்த நீங்க சொன்ன சைக்ளோன் அப்படிங்கிறது
சைக்ளோன் வந்து அதான் சைக்ளோன் இருபத்தி ஆறாம் தேதி வரக்கூடிய புயல் வந்து செயலிழந்துதான் கரை கடக்கும்.
ஓகே.
ஆனாலும் செயலிழந்து கரை கடக்க போவதுதான் அதிக மழைப்பொழிவை தரும். அது வந்து ஆழ்ந்த மண்டலமா வந்தாலும் அதிக மழைதான், அது புயலாக இருந்து செயலிழந்தாலும் அது அதிக மழைதான்.
ஓ.
ஆகவே வரக்கூடியது காற்று பாதிப்பு இல்லாமல் அதீத மழைப்பொழிவு, அதுவும் நான் ஸ்டாப்பா ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதி வாக்கில ஒரு தொடர் மழைப்பொழிவை கொடுக்கும்.
ம்.
தொடர் மழைப்பொழிவை கொடுத்துட்டு நேரடியா அப்படியே திருப்பதிக்கு போயிடாது.
சைக்ளோன் அப்படின்னு சை சைக்ளோன் அப்படின்னு நீங்க சொல்லும் பொழுது ஒரு பக்கம் காற்று, மழை, மழை வந்து பரவலா இருக்கும், ஒரு மேக்சிமமா இருக்கும் அப்படிங்கறத சொல்லியிருக்கீங்க. காற்று இல்லாமல் அப்படின்னு சொல்றீங்க. பட் இருந்தாலும் காற்றினுடைய வேகம் எந்த அளவுக்கு இருக்கும்னு எதிர்பார்க்கலாம்? ஏன்னா சைக்ளோன்னு சொன்னாலே காற்று தான் எந்த அளவுக்கு வீச போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும் மக்கள் கிட்ட.
காற்று கண்டிப்பா
சூறாவளி காற்று வீச போகிறது அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் டெல்டா பகுதிகள்லாம் கடந்த காலங்கள்ல வந்த புய கஜா புயல் மாதிரியான விஷயங்களால ரொம்ப பெரிய பாதிப்புல ஏற்பட்டிருக்கு.
கண்டிப்பா
ஸோ புயல்னாலே அங்க காற்றினுடைய வேகம் தான் அங்க ரொம்ப கன்சிடர் பண்ணப்படும். ஸோ அதனால காற்றினுடைய வேகம் எந்த அளவுக்கு இருக்கு இருக்கலாம்?
கண்டிப்பாக நீங்க கேட்டது ரொம்ப வறுமையான கேள்வி. காற்றோட வேகத்தை கணித்து தான் நம்ம முன்னெச்சரிக்கை எடுக்கணும். கஜா புயலோட நிச்சயமே இதை ஒப்பிடக்கூடாது. அது ஒண்ணு.
ஓகே.
கஜா புயல்ல நாலில் ஒரு பங்கோ மூணில் ஒன்று ஒரு பங்கா தான் இதோட வேகம் இருக்கு.
ம்.
சாதாரண ஒரு எண்பத்தைந்து கிலோமீட்டர் வேக காற்று தான். ஆடி மாதம் வீசக்கூடிய காற்றுல கொஞ்சம் கூடுதலாக இருக்கிற காற்று இருக்குல்ல, அந்த மாதிரியான ஒரு காற்றாகத்தான் இருக்குமே தவிர காற்று வந்து பெரிய அளவிலே எந்த வித பாதிப்பையும் கொடுக்காது. காற்றுக்கான பெரிய அளவிலே முன்னெச்சரிக்கை எடுக்க தேவையில்லை, எந்த வித பாதிப்பும் கொடுக்காது.
ஓகே.
ஆகவே அது கடலோர பகுதியில மட்டும்தான் இருக்கும், கடல்ல மட்டும்தான் இருக்கும், கடல் ஓரத்துல மட்டும்தான் இருக்கும். அது மீனவர்களுக்கு மட்டும்தான் கொஞ்சம் பாதிக்கும் காற்றாக இருக்கும். ஏன்னா அது வந்து ஒன்றோடு ஒன்று மோதும் படகுகள், இந்த மாதிரியான பிரச்சனையை தரும். அதுக்கு தான் தரையில பெரிதா காற்று இருக்காது, ஏறியதும் செயலிழந்துரும்.
ம்.
காற்று கடலோரத்துல ஒரு அறுபத்தைந்து ஐம்பத்தைஞ்சு இருக்கும் உள்ளே, கடலோர மாவட்டங்கள்ல அவ்வளவுதான். கடல் பகுதியில கடல் ஓரத்துல எண்பத்தஞ்சு இருக்கும், அவ்வளவுதான். அது வந்து இப்பொழுது வரைக்கும் அது தொடக்க நிலை புயலாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். அது புயலா மாறாம ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமா கூட வரலாம். எப்படி வந்தாலும் அதீத மழைப்பொழிவு கொடுக்கும்.
ம்.
அதுதான் நம்மளுக்கு இப்ப முக்கியம். மழைக்குத்தான் நம்ம முன்னெச்சரிக்கை எடுக்கணும் அடுத்த நிகழ்வு. அது வந்து இது வரைக்கும் சென்னை திருவள்ளூர் என்றுதான் பேசப்பட்டிருந்துச்சு.
ஓகே.
இப்போ வந்து டெல்டா எல்லா மாவட்டங்களுக்குமே ராமநாதபுரத்திலிருந்து திருவள்ளூர் வரைக்கும் இடைப்பட்ட சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் இருக்கும் இந்த மாத இறுதி இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேல. அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருந்தாலும் எங்க இருந்தாலும் அது டெல்டா வட தமிழ்நாடு தான் கரை கடக்கும்.
ம்.
ஆந்திராவுக்கு எல்லாம் போகாது, நெல்லூருக்கெல்லாம் தாண்டி போகவே போகாது. அப்படியே கரை கடந்தாலும் நேரா திருப்பதிக்கு போயிடாது.
ஓகே.
சென்னையில கரை கடந்தாலும் அது கடலூர்ல கரை கடந்தாலும் உடனடியாக மேற்கு தென்மேற்கு திசை நோக்கி திரும்பிடும். தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்கள் நோக்கியோ மேற்கு மாவட்டங்கள் நோக்கியோ திரும்பிடும். அரபிக்கடல் நோக்கி போயிடும்.
ம்.
அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் நோக்கி திரும்பி செயலிழந்த ஒரு அமைப்பு அதீத மழைப்பொழிவை உள்ளேயும் கொடுக்கும். அதிக கனமழை பொழிவு, கனமழை பொழிவு, மிக கனமழை பொழிவுலாம் உள் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் தெற்கு ஆந்திராவிற்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டது மற்றும் டெல்டா மாவட்டங்கள்.
ஓகே சார், இப்போ இதுல நான் இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்க நினைக்கிறேன். இப்போ கொஞ்சம் சென்னையில இருந்து இப்படி கன்னியாகுமரி வாக்குல இப்படி கிராஸா ஒரு லைன் போட்டுக்கிட்டா இந்த பக்கம் ஆஹ் கடலோர மாவட்டங்கள், அதை ஒட்டிய கொஞ்சம் உள் மாவட்டங்கள். பட் அந்த சென்ட்ரல் லைனை தாண்டி இந்த பக்கம் வந்தா இன்னும் உள் மாவட்டங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா? ஆஹ் வேலூர், திருப்பத்தூர், இங்க சேலம், ஆஹ் நாமக்கல், கரூர், இந்த பக்கம் போனா அப்படியே கோயம்புத்தூர் வரைக்கும் இப்படி உள்ள இப்படி இந்த சைடு உள்ள போனோம் அப்படின்னா அதுல வந்துட்டு எந்த மாதிரியான மழைப்பொழிவுகள் எதிர்பார்க்கலாம் எக்ஸாக்டா? ஏன்னா நீங்க பிரதா ஒரு பொதுவாகவே தமிழ்நாடு முழுக்க மழை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்றீங்க.
கண்டிப்பா.
இந்த கடலோரம், டெல்டா இதெல்லாம் தாண்டி உள்ள வர வர எப்படி இருக்கும் மழையினுடைய அளவு?
அதாவது இன்றைக்கு தேதி இருபது தான், இருபத்தி மூன்றாம் தேதி தான் அது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாக போகிறது. இன்றைக்கு காற்று சுழற்சியாக தான் இருக்கு. காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகி அடுத்தது நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகி ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகி ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகி அடுத்த நிலை தான் புயல். இதுக்கிடையில நாலு ஸ்டேஜ் இருக்கு. அது உருவாகிறதுக்கு இன்னமும் ஒரு ஐந்தாறு நாள் இருக்கு, ஐந்து நாட்களுக்கு இருக்கு குறைஞ்சபட்சம்.
ம்.
இப்பொழுது வரைக்கும் அது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக கரை கடந்தால் அது அப்படியே தென்னிலங்கை கரை கடந்து தூத்துக்குடி வழியா போயிடும். ஒரு நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதிங்கிற அடுத்த ஸ்டேஜ்ல கரை கடந்ததுன்னா அது திரிகோணமலை, ராமேஸ்வரம், மதுரை வழியா போயிடும். ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நிலைக்கு வந்தால் மற்றும் அப்படியே திண்டுக்கல், கோயம்புத்தூர் மாவட்டம், பாலக்காடு இப்படி போயிடும்.
ம்.
அதற்கு மேல புயலுங்கிற நிலைக்கு வந்தாதான் மயிலாடுதுறையோ கடலூரோ என்கிற இடத்துல நம்ம அது கரை கடக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. காரைக்காலுக்கு வடக்கே அது புயலா இருந்தாலும் காற்று பாதிப்பு பெருசா கொடுக்காது. கஜாவுல நாலுல ஒண்ணு மூணுல ஒண்ணுதான். இது காற்று பாதிப்பு இல்லாத அதீத மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய நிகழ்வு மீண்டும் நம்ம நினைச்சுக்கிறோம். இது எந்த ஸ்டேஜ்ல கரை கிடக்குது அப்படின்னு தான் பார்க்கணும். புயல் அப்படின்னாலே அது வந்து கடலூர்ல கரை கடந்ததுன்னா அது காற்று பாதிப்பு இல்லாத அதீத மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே நெருங்கும் பொழுது திருவள்ளூரிலிருந்தே ராமநாதபுரம் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும், நெல்லூருக்கும் கொடுக்கும், எல்லோருக்கும் ஒரே மழைப்பொழிவா தான் இருக்கும்.
ம்.
டெல்டாவிற்கும் அதே மழை, திருவள்ளூருக்கும் சென்னைக்கும் அதே மழை.
ஓகே.
உள்ளே செயலிழந்து கடக்கும் வழித்தடத்தை பொறுத்து தான் உள் மாவட்ட மழைப்பொழிவை எதிர்பார்க்க முடியும்.
ம்.
இப்போ டெல்டாவில் கரை கடந்ததுன்னா புதுக்கோட்டை வழியா போயிடும்.
ஓகே.
அப்போ வந்து கிருஷ்ணகிரிக்கு பெரிதா மழை எட்டாது, அளவா எட்டும், கனமழையா மட்டும் இருக்கும், சற்று கனமழையா இருக்கலாம், அவ்வளவுதான்.
ம்.
திருவ அதாவது கிருஷ்ணகிரிக்கும் பெங்களூருக்கும் ஆந்திர எல்லையோரமாகிய அந்த திருப்பத்தூர் மாவட்டத்தோட பகுதிக்கும் அந்த வேப்பனப்பள்ளி போன்ற பகுதி, குப்பம் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் சற்று கனமழையா கனமழையா தான் இருக்கும். சற்று வடக்கே வந்து மயிலாடுதுறை கடலூர் வழியா கரை கடந்ததுன்னா அது அரியலூர், பெரம்பலூர், கடலூர் வழியாக விழுப்புரம் மற்றும் சேலம், கள்ளக்குறிச்சி மாவட்டம் வழியா உள்ள போகும் பொழுது ஈரோடு, நீலகிரி வழியா போகும்.
ம்.
அப்படி போனா கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கு கனமழை மிக கனமழை பொழிவை கொடுக்கும்.
ம்.
பெங்களூருக்கும் எட்டி பிடிக்கும், திருப்பதிக்கும் எட்டி பிடிக்கும். ஆகவே கரை கடக்கும் இடம் டெல்டாவா அல்லது கடலூர் புதுச்சேரியா அல்லது சென்னையை ஒட்டியா? சென்னையை ஒட்டினா சென்னையை ஒட்டினா எல்லா மாவட்டங்களுக்கும் சிறப்பான மழை இருக்கும். எப்படின்னா நெருங்கி வரும்பொழுதே தென் மாவட்டங்களுக்கு டெல்டாவுக்கும் கொடுத்துட்டே வரும். இறுதியாக போய் கரை கடந்தாலும் திசை மாறி தென்மேற்கு திசை மாறி அது திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களை ஒட்டியே அப்படியே திருப்பத்தூர் மற்றும் ஆஹ் ஈரோடு மாவட்டம் வழியாக, அதாவது கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு, நீலகிரி, மைசூர் இதெல்லாம் இந்த வழித்தடமா போகும்பொழுது எல்லாருக்கும் ஒரு திருப்தியான மழைப்பொழிவை கொடுக்கும்.
ம். ஓகே.
ஆகவே மழைப்பொழிவு குறைந்தபட்சம்
கரைய கரையை கடக்கிற இடம் அப்புறம் நகர போற பாதையை பொறுத்து தான் அது அப்போதான் தெரிய வரும்.
அதாவது ஆஹ் அதை பொறுத்து தான் அப்பதான் தெரியும். கரை கடக்கிற இடம் நகர போகிற பாதை. கரை கடக்கிற இடம் நாகப்பட்டினம் என்றால் வழித்தடம் வந்து ஆஹ் புது புதுக்கோட்டை மற்றும் திண்டுக்கல் இப்படி போயிடும். புதுக்கோட்டை, திண்டுக்கல், பாலக்காடு, அதாவது பொள்ளாச்சி, திருப்பூர் இப்படி போயிடும் அந்த மாவட்டங்கள் வழியா. கொஞ்சம் வடக்கே இருந்தா இன்னும் கொஞ்சம் கூடுதலாக மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் வந்து எங்க கரை கடந்தாலும் கடலோர மாவட்டங்கள் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், காஞ்சிபுரம் உள்ளாகி இருந்தாலும் அது கொஞ்சம் தான் உள்ள இருக்கு. ராணிப்பேட்டையும் ராணிப்பேட்டை மற்றும் காஞ்சிபுரம், திருவண்ணாமலையோட கிழக்கு பகுதி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தோட கிழக்கு பகுதி, கடலூர் மாவட்டத்தோட பாதிக்கு கிழக்கே, அதே போல அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி இதுவரைக்கும் கன மிக கனமழை, அதி கனமழை, அதீத கனமழை பொழிவு கூட கொடுக்கலாம். இருபத்தி நாலு மணி நேரம் தொடர் மழை பொழிவை கொடுக்கும். தொடங்கியது முதல், அது தொடங்குது முதல், அது கரை கடந்த பிறகு முப்பதாம் தேதி வரை மழை கொடுக்க போகுது. அரபிக்கடல் போய் கிழக்கு காற்றை இழுத்து கொண்டே எல்லா மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே இருக்கும். ஆகவே கடக்கும் இடம், வழித்தடம், இதை வைத்துதான் பிற மாவட்டங்கள் மழைப்பொழிவை நம்ம சொல்றோம்.
ஓகே, சோ நான் நிறைவா ஒரு விஷயம்.
குறைந்தபட்சம் மிதமானது முதல் சற்று கனமழை, கனமழை கிருஷ்ணகிரிக்கு கிடைக்கும். அதுதான்.
ஓகேங்க சார். ஸோ நிறைவான ஒரு விஷயம், இப்போ இருபத்தி அஞ்சு அந்த ஒரு சிறிய ஒரு சைக்ளோன் உருவாகிறதுக்கான வாய்ப்பு, அதை சுற்றி நடக்க போகிற மழைப்பொழிவுன்னு இந்த மந்த் எண்ட் வரைக்கும் இப்போ பேசியிருக்கோம். கம்மிங் மந்த் ஸ்டார்டிங்ல இருந்து, ஏன்னா நம்ம பேசும்போது டிசம்பர் பதினைந்து வரைக்குமே, முன்னாடி பேசும்போது கூட டிசம்பர் பதினைந்து வரைக்கும் ஒரு நவம்பர் இருபத்தஞ்சுல இருந்து டிசம்பர் பதினஞ்சு வரைக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு இருக்கும்னு நம்ம பேசியிருந்தோம். ஸோ இப்போ முப்பது வரைக்கும் பேசியிருக்கோம், நவம்பர் முப்பது வரைக்கும். டிசம்பர் ஒண்ணுல இருந்து பதினஞ்சு வரைக்குமான சூழல் இப்போதைய சூழ்நிலைப்படி எப்படி இருக்கிறது?
கண்டிப்பாக இப்பொழுது சூழ்நிலையில எப்பொழுது அறிவித்தாலும் நம்ம அறிக்கையில எந்த மாற்றமும் இல்லாம தான் போயிட்டு இருக்கு இப்போ வரைக்கும்.
ம்.
ஏற்கனவே நாம வந்து வானிலை அறிக்கையை கேட்டவங்க கூட நம்ம அறிக்கையை வாசித்தவங்க கூட கமெண்ட்ஸ்ல கூட மழையே பெய்யல, ஆஹ் ஒண்ணு இந்த வருஷம் மழை பெய்யாது, அடுத்த வருஷம் பாத்துக்கலாம் விடுங்க அப்படின்லாம் கமெண்ட்ஸ் பண்ணவங்களாம் உண்டு. ஆனா அதே பண்ணவங்களை வேதாரண்ய பகுதியிலிருந்து கமெண்ட்ஸ் பண்ணவங்களும் உண்டு, ராமேஸ்வரம் பகுதியிலிருந்து கமெண்ட்ஸ் பண்ணவங்களும் உண்டு.
ம்.
இப்ப பயங்கரமா மழை பெஞ்சு எப்ப மழை நிக்குதுன்னு கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்களுக்கு அனுபவம் பாடம் கொடுத்திருக்கு, இப்போ அனுபவ பாடம் கொடுத்திருக்கு.
ஓகே.
அதே போல பிற மாவட்டங்களுக்கும் இந்த இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து வரக்கூடியது அவங்களுக்கும் அனுபவ பாடம் கொடுக்க போகிறது.
ம்.
அனுபவ பாடம் கொடுத்துட்டுனா நம்பிக்கை வந்துடும். இப்ப கூட இதுக்கு கூட கொஞ்சம் கமெண்ட்ஸ் கொடுப்பாங்க, மழை பெய்யவோ போகுது, அதெல்லாம் பெய்யாது போயிரும் அப்படிம்பாங்க. இப்படி சொல்றவங்களுக்கும் டிசம்பர் மாதம் மேலும் அனுபவ பாடத்தை கொடுக்கும். இந்த நிகழ்வுக்கு அப்புறம் டிசம்பர் இதோட பின்னாடியே வருது.
ஓகே.
அடுத்தது மூன்றாம் தேதி வாக்கிலே அடுத்த நிகழ்வு கரை கடக்க வருகிறது.
ம்.
அதுவும் மத்திய மாவட்டங்கள் அப்படி அந்த பகுதியா தான் வருகிறது. நேர் தென்சீன கடற்பகுதியிலிருந்து வருது, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். தென்சீன கடற்பகுதியிலிருந்து அந்தமான் கடற்பகுதிக்கு இந்த நிகழ்வு இங்க வந்ததும் தென்சீன கடற்பகுதியில வந்துட்டு இருக்கு. அது வந்து இப்போ வந்து அது வந்து ரொம்ப அது ரொம்ப வானிலையாளர்கள் உன்னிப்பு பார்த்தா தான் தெரியும் அது எந்த சுழற்சின்னு. கண்டிப்பா அது காண முடியும் அளவிற்கு தெரிந்து விட்டது.
ம்.
வரக்கூடிய ஆஹ் ஒன்றாம் தேதி டிசம்பர் ஒன்று அந்தமான் கடற்பகுதிக்கு வந்துடும். ரெண்டு மூன்று நான்கு ஐந்து தேதிக்குள்ள நம்முடைய தமிழ்நாட்டின் கரையை கடக்கும். அது ஒரு வலிமையான நிகழ்வு தான். அது ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருக்கலாம்.
ஓகே.
அதுவும் கன மிக கனமழை பொழிவை கொடுக்கும். அதுக்கு அடுத்தபடியாக அது மிக அதிக மழைப்பொழிவு, அதாவது எட்டாம் தேதியிலிருந்து ஒரு பதிமூணாம் தேதிக்குள்ள ஒரு ரெண்டு மூன்று நாள், நான்கு நாள், ஐந்து நாள் இருக்கும். குறைஞ்சபட்சம் ரெண்டு மூன்று நாள், நான்கு ஐந்து நாட்களுக்கு நிறைய மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராங் சிஸ்டம். அதுவும் அதுவும் ஒரு சைக்ளோனா தான் இருக்கும் கண்டிப்பாக.
ம்.
அதுவும் தமிழ்நாட்டுக்கு தான். இனிமேல் நிகழ்வு எதுவுமே ஆந்திர பிரதேசத்துக்கு போகாது. நெல்லூரை தாண்டி வடக்க போறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ம்.
உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா கடற்பகுதியும் ஆய்ந்து பார்த்தாச்சு. பசிபிக் பெருங்கடல்ல இருந்து, தென்சீன கடற்பகுதியிலிருந்து, தாய்லாந்து வளைகுடாவில இருந்து, வங்கக்கடல்ல இருந்து எல்லாமே மிகச்சாதகமா இருக்கு. வெப்பநிலையிலிருந்து காற்றோட போக்கு, தென்னரை கோளத்தில் இருக்கக்கூடிய எம்ஜேஓ, அதே போல ஐஓடிகள் மற்றும் அதே போல லானின் அமைப்பு, இது எல்லாமே சாதகமா இருக்கிற காரணத்தினால டிசம்பர்ல குறைந்தபட்சம் மூன்று வலிமையான நிகழ்வு தெரிகிறது. கிறிஸ்துமஸுக்கு முன்னாடி மூன்று தெரியுது, கிறிஸ்துமஸுக்கு பின்னாடி ஒன்று.
ம்.
கிறிஸ்துமஸுக்கு பின்னாடி வர்றது தென் மாவட்டங்களுக்காக இருக்கும்.
ம்.
தென் மாவட்டங்களுக்காக இருந்தாலும் அது வட மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும்.
ம்.
இடையில எப்பெல்லாம் மழை இல்லாமல் இருக்கோ அப்பெல்லாம் பனிப்பொழிவு கொடுக்கும். இப்ப மழை மழை இல்ல, சென்னை திருவள்ளூர்ல பனிப்பொழிவு கொடுத்துட்டு இருக்கு. குளிர் கடுமையா இருக்கு. வரக்கூடிய இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் தேதி இன்னும் குளிர் அதிகமாகும்.
ம்.
காரணம் என்னன்னா, இந்த காற்று எப்பொழுதுமே குளிர் குளிர்ச்சியான சீதோஷ நிலையில காற்று நுழைந்தால் குளிர் அதிகமாக இருக்கும். இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் தேதி பெய்யக்கூடிய மழைக்கு முன் அதிகாலை நேரங்கள்ல இரவு நேரத்துல குளிர் அதிகமா இருக்கும். சாரல் காற்று அதிகமா இருக்கும் சென்னையிலாம். அதே போல எப்பெல்லாம் மழை இல்லாமல் இருக்கோ அப்ப பனிப்பொழிவும் குளிர் இருக்கும். மழை வந்ததும் குளிர் காணாமல் போயிடும். குளிர் எங்கோ வேற வேற அதாவது இமயமலை பகுதியிலிருந்து வர்ற குளிர் அல்ல, மேக உருவாக்கத்திற்கு சாதகம் இல்லாமல் பனி பொழிகிறது, அவ்வளவுதான். இந்த பனிப்பொழிவு, பனி மழைக்கு மழையும் வரும், மழை வந்த பிறகு பனியும் வரும், மாறி மாறி இருக்கும்.
ஓகே.
ஸ்ட்ராங்கான சிஸ்டம் டிசம்பர்ல நாலு இருக்கு.
ஓகே.
நாளும் ஒவ்வொரு சிஸ்டத்துக்கும் குறைஞ்சபட்சம் மூன்று முதல் நான்கு நாட்கள் மழை இருக்கும்.
ம்.
ஒரு நாலு நாம ஒரு ஒரு பாதி நாட்கள் மழை பொழிவாக இருக்குமே தவிர டிசம்பரிலும் நிறைய மழைப்பொழிவு நிகழ்வுகள், குறைந்தபட்சம் வலுவான நிகழ்வு ரெண்டு, சாதாரண நிகழ்வு ஒன்று, கொஞ்சம் ஒரு மீடியமா ஒரு நிகழ்வு ஒன்று என்று நான்கு நிகழ்வுகள் டிசம்பர்ல இருக்கு.
ஓகே. ஸோ இப்போ இப்போ இருந்து ஆரம்பிச்சு வர முதல் புயல்ல இருந்து டிசம்பர் வரைக்கும் என்ற என்ன நிலவரம் அப்படின்னு பார்த்துருக்கோங்க சார். இதுன்னு ஒவ்வொரு கட்டம் நகர நகர அதனுடைய நிகழ்வுகள் எந்த அளவுக்கு வலுவடையுது அல்லது சுருங்குது அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் தொடர்ந்து அந்த காலநிலைகளை பொறுத்து பார்க்கலாம். தற்போது வரை பல்வேறு தகவல்களை எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி ஐயா, நன்றி நன்றி.